நான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இனிய இந்த காலை பொழுதிலே என்னுடைய வணக்கத்தை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி. இன்றைய நிகழ்விலே ஒரு புலவனுடைய கெட்டித்தனத்தை எவ்வாறு அவன் அந்த பாடலை ஆற்றுகின்றான் என்றதை பெரிய புராணத்திலே இருந்து ஒரு செய்தியை, ஒரு கதையை சொல்லி அந்த இடத்துக்கு வருகின்றேன். பெரிய புராணம் உங்களுக்கு தெரியும், சேக்கிழார் பெருமானால் பாடப்பட்டது. அதிலே அந்த அந்த பெரிய புராணத்திலே முதல்ல நாயன்மார்களுடைய வரலாற்றை கூறுவது, அதிலே முதல்ல மனுநீதி சோழனுடைய வரலாறு கூறப்படுகிறது. அந்த மனுநீதி சோழனுக்கு ஒரு அவன் நீண்ட காலம் ஒரு மனுநீதி சோழன் நீதியின்படி ஆண்ட சோழன். அந்த நாட்டிலே எந்த உயிர்கள் இறந்தாலும் கொல்லப்பட்டாலும் அதற்காக அந்த கொலை செய்தவரை தண்டிக்கிறது என்று சட்டம் போட்ட ஒரு மன்னவன் அவன். இப்போது அவனுடைய விதி அவனை சோதிக்கிறது. அவனுடைய மகனாகிய ஒரே ஒரு மகனாகிய வீதி விடங்கன் தேரிலே ஏறி தேர் சாலையிலே போகிறான், தன்னுடைய அரச வீதியிலே போகிறான். அவனை மனுநீதி சோழனை பரிசோதிப்பதற்காக விளைந்ததை போல ஒரு பசுக்கன்று வந்து அவனுடைய தேர்காலிலே விழுந்து இறந்து படுகிறது. அவன் தன்னுடைய மனுநீதி சோழனுடைய அரண்மனை வாசலில் ஒரு ஆராய்ச்சி மணியை கட்டிக்கிறான். அதை அடித்தால் ஏதாவது முறைப்பாடு சொன்னால் உடனடியாக வந்து அரசன் கேட்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பான். இப்போது பசுக்கன்று இறந்து விட்டது. அதை கண்டுகொண்ட தாய்ப்பசு அதை தாங்க முடியாததாகி அது போய் என்னது அரண்மனை வாசலில் இந்த ஆராய்ச்சி மணியை தன்னுடைய கொம்பினாலே அந்த கைத்தை சுற்றி விட்டு இழுத்து இழுத்து அசைத்து அடிக்கிறது. மணி கேட்கிறது. அரசன் இறங்கி வருகிறான். இறங்கி வந்த உடனே ஒரு பசு ஆராய்ச்சி மணி அடித்து கொண்டிருப்பதை பார்த்து அவனுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஐந்தறிவு கொண்ட பசு தனக்கு ஏதோ துன்பம் விளைவித்து என்று அடிக்கிறதே, தன்னுடைய நாட்டிலே இருக்கிற ஐந்தறிவு கொண்ட ஜீவன்கள் கூட ஆறறிவு பெற்ற மனிதர்கள் போல செயற்படுகிறது என்று மகிழ்ச்சி இருந்தாலும் இந்த பசுவுக்கு என்ன நேர்ந்தது என்ற எண்ணம் அவனுக்கு வந்தவுடன் அவனுடைய கண்ணிலே கண்ணீர் ஓடுவதை கண்டுவிட்டன். இவனுக்கு பெரிய பரிதாபம் வருகிறது. ஆகவே அவன் என்ன அமைச்சர்களை இகழ்ந்து பார்க்கிறான். டே அமைச்சர்களா, இந்த பசு வந்து மணி அடித்து அந்த செய்தியை சொல்லுகின்ற நேரம் வரைக்கும் என்ன நடந்தது இந்த பசுவுக்கு என்றதை வந்து எனக்கு ஒற்று எடுத்து வந்து எனக்கு சொல்லுவதற்கு நீங்கள் திறமை வாய்ந்தவர் இல்லையா? உங்களையெல்லாம் நான் அமைச்சர்களாக வைத்திருக்கிறேனே என்று அமைச்சர்களை இகழ்ந்து நோக்குகிறான் அரசனாகிய மனுநீதி சோழன். ஆனால் அமைச்சர்களுக்கு அந்த செய்தி தெரியும், ஆனால் சொல்லவில்லை. என்ன சொல்லவில்லை? வீதிவிடங்கன் தேரிலே ஏறி செல்லுகின்ற போது பசுக்கன்று விழுந்து இறந்த செய்தியை சொன்னால் வீதிவிடங்கன் ஒரு கொலை குற்றம் புரிந்து விட்டான் என்று மன்னவன் தண்டித்து அவனை கொலை செய்து விடுவான். இருக்கிறது ஒரே அரசகுமாரன், மனுநீதி சோழனுடைய மைந்தன், ஒரே அரசகுமாரன். அவன் போய்விட்டால் மனுநீதி சோழனுக்கு பிறகு சோழ நாட்டுக்கு ஆள் இல்லை. ஆகவே அவர்கள் மறைத்து அந்த விஷயத்தை மறைத்து பசுக்கொலை செய்தவர்களுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கா என்று யோசித்து அந்த பிராயச்சித்த விஷயத்துக்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர்கள். அப்ப அவர்களுக்கு விஷயம் தெரியாமல் இல்லை, தெரிந்திருந்தது, ஆனால் சொல்லவில்லையே, தன் இளவரசனை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பெருவிருப்பினாலே சொல்லவில்லை. அப்ப இது இதெல்லாத்தையும் அறிந்துளான் முதிர்ந்த கேள்வி தொன்னறி அமைச்சன் மன்னனுடைய தாளினை தொழுது சொல்வான். என்ன சொல்றான்?
வளவ நின் புதல்வன் ஆங்கோர் மணிநெடுந் தேர்மேலேறி அளவில் தேர் சானை சூழ அரசுலா தெருவிற் போங்கால் இளையான் கன்று தேர்க்கால் இடைப்புகுந்து இறந்தது ஆக தளர்வுறும் இத்தாய் வந்து விளைத்தது இத்தன்மை என்றான். அவன் செய்தி சொல்லிட்டான். வளவ வளவ சோழவள நாட்டுக்கு அதிபதியாகிய மனுநீதி சோழனே, நின் புதல்வன் நின்னுடைய மகனாகிய வீதிவிடங்கன் ஆங்கோர் அங்கே ஒரு மணிநெடுந் தேர்மேல் ஏறி மணி கட்டப்பட்ட ஒரு தேரில் ஏறிக்கொண்டு அரசுலா தெருவிற் போங்கால் தேனை சேனைகள் எல்லாம் சூழ்ந்து வரும்படியாக அரச வீதியிலே போகின்ற சமயத்தில், போங்கால் போகின்ற சமயத்தில் இளையான் கன்று, இளமையான ஒரு பசுக்கன்று தேர்க்கால் இடை புகுந்து இறந்தது, தேருடைய சீலுக்குள்ளே புகுந்து இறந்து விட்டது. அதனால் தளர்வுறும் இத்தாய் வந்து, தளர்ச்சி அடைந்த இந்த தாய் பசுவானது வந்து விளைத்தது இத்தன்மை, இந்த மணி அடிக்கின்ற செய்தி அதுதான் என்று சொன்னான். இங்கே என்ன நடந்தது என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே புலவனுடைய கெட்டித்தனத்தை பாருங்கள். அமைச்சன் தான் இதுக்கு அந்த விடையை சொல்லுகிறான். யாருக்கு? மனுநீதி சோழனுக்கு. அமைச்சர்கள் எப்போதும் நாட்டையும் நாட்டு மன்னனையும் நாட்டுக்கு வருகின்ற தீமைகளிலிருந்தும் நாட்டை பாதுகாக்க வேண்டும், மன்னனை பாதுகாக்க வேண்டும். இப்போது இந்த அமைச்சன் யோசிக்கிறான், வீதி விடங்கனை மன்னன் கொன்று விட்டால் நாட்டுக்கு அரசர்களே, ஆகவே நாடு பாழ்பட்டு விடும் என்பதற்காகத்தான் இதை மறைத்தார்கள். அப்ப அதனாலே அந்த மறைத்ததை கூட அவன் கேட்கிறானே, கிண்டி கேட்கிறான், அவனுக்கு பொய்யும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த பாட்டுக்குள்ளே ஒரு உண்மையையும் சொல்ல வேண்டும். அரசனை பாதுகாக்க வேண்டும், இளவரசனை பாதுகாக்க வேண்டும், ஒரு உண்மையையும் சொல்லிவிட வேண்டும். ஆகவே என்ன செய்கிறான்னா, இந்த பாட்டுக்குள்ளே இன்னொரு கருத்தை வைக்கின்றான். வளவ சோழ மகாராஜனே, வளநாட்டுக்கு அதிபதியே, வீதி விடங்கன் தான் இதை இறந்தான் என்று சொன்னால் இந்த வளநாட்டுக்கு இனிமேல் அரசன் இல்லாமல் போய்விடுவான். நின் புதல்வன், உன்னுடைய மகன் என்று சொல்வதன் மூலம் உனக்கு ஒரே ஒரு மகன் தான், இவன் போனால் இனிமேல் ராசா இல்லை. ஆங்கோர் மணிநெடுந்தேர் மேலேறி, அவன் ஒரு மணிகட்டின தேர்லான் போனவனாக தேர் கொண்டு போகின்ற போது மணியாசை சத்தம் கேட்டு விட்டு பசுக்கன்று ஓடி இருக்க வேண்டும், ஓடவில்லை. ஆகவே பசுக்கன்றிலே தான் பிள்ளை. அரசுலா தெருவில் போங்கால் அரச வீதியிலே அவன் போய் கொண்டிருக்கிறான், தானை சூழ போய் கொண்டிருக்கிறான், படைகள் சூழ்ந்து வரும்படியாக போகின்றான். ஆகவே அந்த பசுக்கன்று விட்டதுக்கு தானைகள் தான் அரசன் மகனாகிய வீதிவிடங்கன் பிள்ளை இல்லை. இளையான் கன்று வந்திருக்கிறது ஒரு சின்ன பசுக்கன்று, அதுக்கு புத்தி தெரியாது, இளங்கன்று பயமறியாது. தேர்க்காலடை புகுந்து இறந்தது, தேர்க்கால் வந்து செத்து போச்சுது. ஆக தளர்வடைஞ்ச தாய்ப்பது, தாய்க்கு தண்டை புள்ளி என்றால் நீதி நியாயம் தெரியாது, ஆகவே வந்து முறையிட்டது என்று சொன்னான். ஆக நேரடியாக செய்தியும் மறைமுகமாக அந்த இளவரசனை பாதுகாக்கின்ற அந்த விருப்பம் இந்த பாடலை அமைத்து பாடிய சேக்கிழார் ஒரு பெரும் புலவர் என்பது ஆச்சரியப்பட வேண்டியது. பெரும்புலவர் என்று ஆச்சரியப்பட, அது மட்டுமல்ல, அமைச்சர்கள் எவ்வாறு அரசனை வழிநடத்த வேண்டும் என்ற அந்த அறக்கருத்தும் இதுக்கே பொதிந்திருக்கிறது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.